ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். ஒரு நியூ அப்டேட். இவ்வளோ லேட் நைட்னு சொல்ல முடியாது, ஏர்லி மார்னிங் நம்ம எடிட்டர் சைட்லேருந்து வந்திருக்கு. ஆஹ் மூணு பிக்சர்ஸ் வந்து கொலாஜ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி அண்ட் விஜயோடைய நியூ லுக் பிக்சர்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு எபிசோடோடைய பிக்சர் போல். அண்ட் இதுதான் வந்து அப்கமிங் ப்ரொமோவாக வரப்போகுது. ஸோ விஜய் ஆஹ் வெண்ணிலா வந்து விஜய் அண்ட் காவேரியை சேர்த்து வச்சுட்டு போன பிறகு காவேரி வந்து பேகாலேயே விஜய் வந்து ஏதோ செல்லமாக வந்து அடிக்கிற மாதிரி ஏதோ க்யூட் மூமெண்ட் வந்து இருக்கு. ஏன்னா அதே லொக்கேஷனில் அந்த பேக்கை வச்சு விஜய் அடிக்கிற மாதிரி ஒரு க்யூட் சீன். அதை தொடர்ந்து விஜயும் சிரிக்கிறாரு, காவேரியும் வந்து பார்த்தீங்கன்னா சவத்தை பிடிச்சிட்டு இருக்காங்க. ஐ மீன் அந்த பில்லரை பிடிச்சிட்டு. இது விஜய் வீடா இல்லை ஏதாவது நியூ லொக்கேஷனான்னு தெரியல. பட் ரெண்டு பேரும் ரொம்ப க்யூட்டாக ஹாப்பியாக இருக்காங்க. விஜய் வந்து ரொம்ப வெக்கப்பட்டு சிரிக்கிற மாதிரியும், அதை விட ரொம்ப வெக்கப்பட்டு காவேரி வந்து அந்த சைடு திரும்பியும் இருக்க மாதிரி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இப்போ ரீசெண்டாக ஏதோ ஷூட் பண்ணாங்க இல்லையா, அந்த சீக்வன்ஸாக இருக்கிறதுக்கும் highly chances. But I not sure, கண்டிப்பாக எனக்கு தெரியல அது வந்துட்டு. பட் அப்கமிங்கில் நம்ம VIKA மூமெண்ட்ஸ் அதிகமாகவே கொட்டி இருக்கு அப்படின்றது மட்டும் இப்போ எடிட்டர் மூலமாக தெரிய வந்திருக்கு. நாளைக்கு நியூ ப்ரோமோ, ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்பெஷலான ப்ரோமோ வர இருக்கு. அண்ட் யாராவது தூங்காமல் முழிச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா விடிகாலைல எந்திரிச்சு இந்த அப்டேட்டை பாருங்க.